ஒரே பெண்மணி யாருன்னா நம்ம தேனி செல்வி அவர்கள் தான். இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய தன்மை, இவங்களுடைய சோகத்தின், நமக்கு ஏதாவது சோகம்னா கோயிலுக்கு போவோம், குளத்துக்கு போவோம். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? இவங்க கிட்ட வந்தாலே சோகம் பறந்து போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மனசு இவங்களுக்கு இருக்கு. இவ இவங்களை பார்க்கறக்கே கரூருக்கு வரணும்னு எத்தனை பேர் எனக்கு கால் பண்ணாங்க தெரியுங்களா? சூசைட்டுக்கு போனவங்க கூட இவங்க பேச்சை கேட்டு அப்படியே நில சரி பண்ணி வந்தவங்க பல பேர் இருக்காங்க. நேத்து கூட ஒரு பொண்ணு வந்து அந்த அம்மா தெய்வத்தை நான் எப்ப பார்ப்பேன் அப்படின்னு ஒரு அம்மா கால் பண்ணுச்சு சேலத்துல இருந்து. அப்பேற்பட்ட ஒரு பெண் வந்து என் ஃப்ரெண்டுங்களை வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அஹ் தேனி செல்வி அவர்கள் வந்து இன்னைக்கு என் கையால சீல்டு வாங்கணும்னு உண்மையிலுமே எத்தனையோ பேர் கூப்பிட்டாங்க. பெரிய பெரிய சேனல் கூப்பிட்டு போகல. நான் கூப்பிட்ட அடுத்த செகண்டு எந்த ஒரு மறுப்பு சொல்லாம நான் உன் வீட்டுக்கு வருவேன் அப்படி.
வசந்தம் அறக்கட்டளை நடத்தும் வசந்தம் டிஜிட்டல் அவார்டுல சீசன் டூல உண்மையிலே இந்த அவார்டு வாங்குறதுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனா சிங்கப்பெண் சொல்லுவாங்க, நேத்திருந்து நான் எல்லாம் சொல்லுவாங்க, நேத்திருந்து நாங்க வசந்தாவை மீட் இது பண்ணிட்டு இருக்கேன். உண்மையிலே நைட்டு பன்னெண்டு மணிக்கு கரூர்ல இருந்து இங்க வருதுன்னா எங்கேயோ போகுது எங்கேயோ வருதுன்னு இருக்கேன். அவ்வளவு தைரியமா வந்து செஞ்சு தனியா ஒரு ஆளா இவ்வளவு பண்ணுது அப்படின்னா உண்மையிலே சிங்கப்பெண் வசந்தாஜின்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். இதை மீறி வசந்தம் டிஜிட்டல் அவார்டு நடத்தும் வசந்தம் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு நான் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் சோசியல் மீடியா அப்படின்னா பொழுதுபோக்குன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க தங்கம். உண்மையிலே வந்து சோசியல் மீடியா வந்து பொழுதுபோக்குக்கான அம்சமே கிடையாது. நம்ம சின்ன வயசுல படிக்கும்போது நம்மளுக்கு வந்து நம்மளுடைய திறமையை வெளிக்காட்ட ஒரு பாட புத்தகம், வாத்தியார் இந்த மாதிரி நிறைய தேவைப்பட்டிருக்கு. ஆனா இப்ப எந்த வயசுலயும் நீ உன் திறமையை காட்டலான்னு சோசியல் மீடியான்ற அழகான புத்தகம் நம்ம கையில கிடைச்சிருக்கு. தயவு செஞ்சு இந்த புத்தகத்துல நீங்க யாருங்கிறத காட்டணும் கண்டிப்பா. நான் ஒரு நாலு